இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
காலை 6 மணி முதல் 7 மணி வரை வீட்டில் தீபம் ஏற்றுவது சர்வமங்கள யோகம் தரும். பௌர்ணமி அன்று விளக்கேற்றும் பலன்கள். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி அன்று திருவிளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சிறப்பான பலன்கள் ஏற்படும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு பலன் நடைபெறும். சித்திர மாத பௌர்ணமி அன்று விளக்கேற்றினால் தானியம் பெருமளவில் கிடைக்கும். வைகாசி மாத பௌர்ணமி அன்று விளக்கேற்றினால் விவாக பேச்சுகள் முடிவாகி மன நிம்மதியை கொடுக்கும். ஆனி மாத பௌர்ணமி அன்று விளக்கேற்றினால் புத்திர பாக்கியம் ஏற்படும். புரட்டாசி மாத பௌர்ணமி அன்று விளக்கேற்றினால் பசுக்கள் விருத்தியாகும். ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று விளக்கேற்றினால் பசிப்பிணிகள் நம்மை விட்டு அகலும். கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று விளக்கேற்றினால் ஐஸ்வர்யம் பெருகும், நிலைத்த புகழ் ஏற்படும். மார்கழி மாத பௌர்ணமி அன்று விளக்கேற்றினால் துன்பம் அகலும், இன்பங்கள் வந்து சேரும். பங்குனி மாத பௌர்ணமி அன்று விளக்கேற்றினால் தர்ம புண்ணிய சிந்தனைகள் அதிகரிக்கும். ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இருமுகம் ஏற்றினால் குடும்பம் சிறக்கும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் செல்வம் பெருகும். ஐந்து முகம் ஏற்றினால் நற்பலன்கள் உண்டாகும். விளக்கேற்றுவதில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு எண்ணெய் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. கணபதி தேங்காய் எண்ணெய், நாராயணன் சர்வ தேவதைகள் நல்லெண்ணெய், மகாலட்சுமி பசுனை, குலதெய்வம் வேம்பு இலுப்பை பசுனை கலந்த எண்ணெய், பராசக்தி விளக்கெண்ணெய் வேம்பு தேங்காய் இலுப்பை பசுனை சேர்ந்த எண்ணெய். எண்ணெயும் அதன் பயன்களும். விளக்கெண்ணெய் துன்பங்கள் விலகும், பசுனை சகல செல்வமும் பெருகும், நல்லெண்ணெய் பீடை விலகும், யமபயம் அணுகாது, ஆமணக்கு எண்ணெய் தாம்பத்தியம் சிறக்கும், இலுப்பை எண்ணெய் பூஜிப்பவருக்கும் பூஜிக்கப்படும் இடத்துக்கும் விருத்தி உண்டு. கடலை எண்ணெய் மட்டும் பயன்படுத்தவே கூடாது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.